ஓம் அகத்தி சாயனம். ஞானசக்தி ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களை நாம் சமாதி கிரியை அப்படின்ற பாடல் அதற்குண்டான விளக்கத்தை திருமூல மகரிஷி எழுதிய திருமந்திரத்திலிருந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். 1916வது பாடல்ல, அதாவது நேர்மையான வழிமுறையில ஒரு ஞானியினுடைய உடலை சமாதி வைப்பது எப்படி அப்படின்னு ஒரு சொல்லியிருக்கிறார். அளவு முறைகள். நற்குகை நால்வட்டம் பஞ்சாங்க பாதமாய் நிற்கின்ற பாத நவபாத நேர்விழ பொற்பமரோசமும் மூன்றுக்கு மூன்றணி நிற்பவர் தான் செய்யும் நேர்மையதாமே. அதாவது ஜீவ பிரம்ம ஐக்கிய வேதாந்தி முக்தி அடைந்த ஒரு ஞானியை நன்கு அமைக்கப்படும் ஞானி உடலை வைக்கும் சமாதி எப்படி இருக்கணும் அப்படின்னாக்கா, நம் காலடியால் 4 பக்கமும் 5 அடி அகலத்துல அளவு போட்டுட்டு 9 அடி உயரம் இருக்கக்கூடிய அமைப்புல நம்ம அதை செய்து பெருமையுடைய இந்த குகையின் குறுக்களவு எப்படி இருக்கணும் அப்படின்னாக்கா 3க்கு 3ஆக முக்கோண வடிவில் அமைக்கும் சமாதியே அந்த ஞானியை சமாதி வைப்பவர் மேற்கொள்ள வேண்டிய நேர்மையான வழிமுறையாகும் அப்படின்னு சொல்லிட்டு மகான் திருமூல மகரிஷி அவர்கள் சொல்றாங்க. 4 பக்கம் 5 அடி அகலமும் 9 அடி உயரமும் இருக்கின்ற அமைப்பை ஏற்படுத்திட்டு அதில் குறுக்களவு, குகையினுடைய அந்த குறுக்களவு எப்படி இருக்கணும் அப்படின்னாக்கா 3க்கு 3 முக்கோண வடிவில் வைத்து அதற்கு நடுவில் ஞானியினுடைய உடலை வைக்க வேண்டும். இதுதான் சமாதி வைக்கக்கூடிய நேர்மையான வழிமுறை அப்படின்னு சொல்லிட்டு மகரிஷி அவர்கள் சொல்றாங்க. நன்றியோடு நான் உங்கள் விஜயகுமார். ஓம் சிவாய அகத்தி சாயனம்.